Good morning students. Good morning students.
Good morning ma'am.
Annual day ப்ரோகிராம்ல யாரெல்லாம் கலந்துக்கிறீங்களோ அவங்க நேம் கேட்டிருக்காங்க. ப்ரோகிராம்ல பாத்தீங்கன்னா டான்ஸ், டிராமா, ஸ்பீச் எல்லாமே இருக்கு. உங்களுக்கு எதுல இன்ட்ரெஸ்ட்டோ அதுல ஜாயின் பண்ணிக்கலாம். வாவ், இவ்வளவு பேர் கை தூக்கிருக்கீங்க. உங்களுக்கு எந்த ஈவென்ட்ல இன்ட்ரெஸ்ட்னு சொன்னீங்கன்னா நான் ஸ்ப்ளிட் பண்ணி நேம் கொடுத்துருவேன்.
ஏண்டா கிஷோரு, நீ ஏன்டா கை தூக்கவே இல்லை? நீ எதுலேயும் ஜாயின் பண்ணலையா?
அட ஏன்டா ஹரிஷே, இந்த ப்ரோக்ராம்லாம் ஜாயின் பண்ணோன்னு வச்சுக்க, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையும் ப்ராக்டிஸ் இருக்கு வான்னு சொல்லி கூப்பிடுவாங்க. இதெல்லாம் நமக்கு சரி வராதுடா.
லாலிபப்பே, நான் டான்ஸில் தானே நேம் கொடுக்க போகிறேன், நீயும் டான்ஸ்லேயே கொடுத்துட்றா. நம்ம ரெண்டு பேரும் தனியாக ஒரு சாங் கேட்டு வாங்கி அதுக்கு டான்ஸ் ஆடுவோம், செமையாக இருக்கும்.
சூப்பர்டா அஜய். அப்போ நம்ம இந்த நான் ரெடி தான் வர்றவா அந்த பாட்டுக்கு ஆடுவோமா? நம்ம ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடினோம்னா செமையாக இருக்கும்ல.
ஆமாண்டா லாலிபப்பு, நானும் அந்த பாட்டை தான்டா கேட்கலான்னு நினச்சிட்டு இருந்தேன். சூப்பர்டா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடினோம்னா செமையாக இருக்கும்டா.
ஓகே ஸ்டூடண்ட்ஸ், இப்போ ஆனுவல் டேல கலந்துக்காதவங்களுக்கு ஸ்பெஷல் கிளாஸஸ் நடக்கும். அவங்க மட்டும் கிளாஸ்லயே இருக்கணும், வெளியில எங்கேயும் போக கூடாது, சரியா?
ஆத்தாடி, டேய் கிஷோரே, கையை தூக்கிடுறா. கேட்டல, ஆனுவல் டேல இல்லைன்னா ஸ்பெஷல் கிளாஸ் நடக்குமாண்டா.
என்னடா இப்படி லாக் பண்ணுறாங்க? சரி பேசாம கையை தூக்கிட்டு ஜாயின் பண்ணிப்போம். நம்ம என்னத்துலடா கலந்துக்கிறது?
நம்ம ஹோல் கிளாஸ்மே ஜாயின் பண்றீங்களா? அப்ப சரி, ஸ்பெஷல் கிளாஸ் எதுவும் நடக்காது. நீங்க வீட்ல சொல்லி ப்ரோகிராமுக்காக 4000 ரூபாய், 4000 ருபீஸ் கொடுக்கணும், சரியா? வீட்ல சொல்லி நாளைக்கு வாங்கிட்டு வந்துருங்க.
என்னடா அது 4000 ரூபாங்கிறாங்க. என்னடா கிஷோரு, 4000 ரூபா இருந்தால் ஒரு டூர் கூட ஜாலியாக போயிட்டு வரலாம். 4000 ரூபாலாம் ஓவர்ரா.
ஸ்பெஷல் கிளாஸுக்கு பயந்து 4000 ரூபாய் கொடுக்க வேண்டியதாக இருக்கு. அதை நினைச்சாதான் மனசு கஷ்டமா இருக்கு. கையை இறக்கடா அஜய். 4000 ரூபாய் இருந்ததுன்னா நம்ம ஜாலியாக ஒரு மினி கார் வாங்கி ஓட்டிக்கிட்டு விளையாடலாம். ஆமாண்டா, நம்ம வேணா ப்ரோக்ராம்னு போய் சொல்லி 4000 ரூபாய் வாங்கி நீ ஒரு கார் வாங்கிக்க, நான் ஒரு குட்டி பைக் வாங்கிக்கிறேன், ஓகேவா?
என்ன பாய்ஸ் எல்லாரும் ஹேண்ட் டவுன் பண்ணிட்டீங்க? யாருக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லையா? இந்த 4000 உங்களோட ஆனுவல் டேக்கு மட்டும் கிடையாது, உங்களுக்கு டூரும் பிளான் பண்ணிருக்காங்க. ஆனுவல் டேல யார் யார் கலந்துக்கிறீங்களோ அவங்க தான் டூருக்கும் போக முடியும். யோசிச்சு கொஞ்சம் கை தூக்குங்க.
என்னடா கிஷோரு அடுத்த செக் வைக்கிறாங்க? என்னடா இப்படியே கையை தூக்கியும் இறக்கியும் இதே வேலையாக போச்சு, ஒரு முடிவெடுக்க முடியலையாடா.
டூருக்கும் சேர்த்துன்னு தானே சொல்கிறாங்க. விடுறா, ஜாலியாக டூர் போயிட்டு வரலாம்டா ஹரிஷே. மேம் மேம் எனக்கு ஒரு டவுட்டு மேம்.
என்ன அஜய்? அதான் எல்லாமே தெளிவா சொல்லிட்டேனே. ஆனுவல் டேல கலந்துக்கிட்டா தான் டூர் போக முடியும். அதுக்காக தான் சேர்த்து 4000 கேட்டிருக்காங்க. இதுல என்ன உனக்கு புரியல?
அது இல்லை மேம், நானும் லாலிபாப்பும் டான்ஸில் கலந்துக்க போகிறோம் மேம். எங்களுக்கு இந்த நான் ரெடி தான் வர்றவா அந்த பாட்டு கொடுப்பாங்களா மேம்? பாத்தியாடா கிஷோரே, இவன் விஜய் பாட்டுக்கு தான் டான்ஸ் ஆடுவானாண்டா. அதுவும் நான் ரெடி தான் வரவா அந்த பாட்டு வேணுமாண்டா, ஸ்பெஷல் சாங்.
அஜய், நீ ஏன் சாங் செலக்ட் பண்ணிலாம் கொடுக்க முடியாதுப்பா. அதுக்கெல்லாம் கமிட்டி இருக்கு. உன்னை ஒரு டீம்ல சேர்த்து விடுவாங்க. அந்த டீம்ல எந்த சாங் வருதோ அதுக்கு தான் நீ டான்ஸ் ஆடணும், ஓகேவா? உட்காரு.
நல்ல வேலைடா கிஷோரு, மேம் இன்னைக்கு தானே டெஸ்ட் வைக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பேச்சில் அப்படியே மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஜாலிடா.
ஆமாண்டா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் எப்படியாவது ஓட்டிட்டா போதும். அதுக்கப்புறம் ஆனுவல் டே ப்ரோக்ராம் அது இதுன்னு பிஸி ஆகிடுவாங்க, டெஸ்டே நடக்காது.
மேம், மேம், நீங்க இன்னைக்கு சோஷியல் டெஸ்ட் வைக்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க மேம். டெஸ்ட் உண்டா இல்லையா மேம்? வெரி குட் ஆதினி, நல்ல வேளை ஞாபகப்படுத்தினேன். நான் அந்த ஆனுவல் டே ப்ரோகிராம் பத்தி பேசுனதுல அதை மறந்துட்டேன் பாத்தியா?
ஓகே ஸ்டூடண்ட்ஸ், எல்லாரும் ரெடியா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு சோஷியல் டெஸ்ட் சொல்லியிருந்தேன்ல, எல்லாரும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கீங்களா? புக் எல்லாரும் மூடி வச்சுட்டு ரெடியா ஆகுங்க டெஸ்ட்டுக்கு.
ஏன்டா இந்த ஆதனிக்கு தேவையில்லாத வேலை? இன்னும் ஒரு 15 நிமிஷம் தான் இருக்குன்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ள ஞாபகப்படுத்தி விட்டுட்டு அவ்வளோதான்.
டேய் லாலிபப்பே, பிட்டு எழுதி நீ எங்கடா வச்சிருக்க? ஜட்டிக்குள்ளே வச்சிருக்கியா? இங்கே பார்த்தியா ஐயாவை டெஸ்ட்டுக்குள்ளே எல்லா கொஸ்டினையும் கையிலே எழுதிட்டு வந்துட்டேன். எந்த கொஸ்டின் கொடுத்தாலும் சரி அடித்து தூள் கிளப்பிடுவேன்.
அஜய், நானும் அந்த லெசனில் உள்ள எல்லா ஆன்சரையும் பிட்டு பேப்பரில் எழுதி வச்சிருக்கேன்டா. எப்போ டெஸ்ட் வைப்பாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ பாரு, இந்த டெஸ்ட்ல நம்ம ரெண்டு பேரும் தான் ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்க போகிறோம். என்னப்பா உனங்க டெஸ்ட்டுன்னொடனே இவ்வளோ ஹாப்பியாக இருக்கானுங்க? இவனுங்க நம்மளை விட சுமாராக படிக்கிறவனுங்க தான். என்ன ஹரிஷே?
ஏன்டா நீ வேற, நம்ம ஒரு மார்க் எடுத்தா இவனுங்க முட்டை மார்க் எடுப்பானுங்க. இவனுங்க போய் டெஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணுறானுங்களா? வேற ஏதாவது பேசிகிட்டு இருக்கானுங்கடா.
ஸ்டூடண்ட்ஸ் எல்லாரும் பேப்பர் வாங்கிங்க. ஒன்லி 15 மினிட்ஸ், 15 மினிட்ஸ்ல கம்ப்ளீட் பண்ணிடணும். 5 கொஸ்டின்ஸ் கொடுப்பேன், ஓகேவா? கடகடன்னு எழுதணும், யாரும் பார்த்து எழுதுறது, பக்கத்துல பேசுற வேலை எதுவும் இருக்க கூடாது. கொஸ்டின் எல்லாரும் பாத்துங்க. கொஸ்டின் நான் புக் பேக்ல இருந்து கேட்கலப்பா, லெசன் உள்ள இருந்து கேட்டிருக்கேன். கொஸ்டின்ல ஏதாவது டவுட் இருந்தா சொல்லுங்க.
அட என்னப்பா அது, கொஸ்டினை படிக்கவே 2 நாள் ஆகும் போல. டேய் என்னடா இது, ஒன்றுமே புரியல. நம்ம எதுக்குடா ஆன்சர் பண்ணுறது? 5 கொஸ்டின் வேற, எல்லாம் முட்டை தான்.
லாலிபப்பே, இந்த 5 கொஸ்டினுக்கு என்கிட்ட ஆன்சர் இருக்கு. நீ பிட்டே வச்சிருந்தாலும் சட்டிக்குள்ளேருந்து எடுக்க முடியாது, மாட்டிப்ப. இப்போ பாரு ஐயா எப்படி கலக்குறேன்னு. மேம் மேம் ஒரு டவுட்டு மேம், இந்த 5th question எழுதிருக்கீங்களே அது புரியல மேம்.
வெரி குட் அஜய், அது கொஞ்சம் ஸ்பேஸ் இல்லாதனால நான் டவுன் பண்ணி எழுதிட்டேன். ஸ்டூடண்ட்ஸ் எல்லாரும் நோட் பண்ணீங்க. ஃபிஃப்த் கொஸ்டின் வந்து அண்டர்ஸ்டாண்டிங் ரூரல் அட்மினிஸ்ட்ரேஷன், ஓகேவா? ஓகே அஜய், உட்காருப்பா.
டேய் என்னடா அது, இவனுங்களுக்கு டவுட் வேற வருது. ஹரிஷே, உண்மையாவே இவனுங்க படிச்சிருப்பானுங்களோ?
இந்த டெஸ்ட்டில் நான் தான் ஃபஸ்ட்டு மார்க் எடுக்க போகிறேன். அப்போ தெரியும் இந்த அஜய் யாருன்னு. ஐயா கையில் எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் இருக்குது. அப்புறம் ஏன்டா வெயிட் பண்ணிட்டு இருக்க? எழுதுற எல்லாத்தையும்.
ஸ்டூடண்ட்ஸ் அவங்க உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டினுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணுங்க. பக்கத்துல எதுவும் டிஸ்கஸ்லாம் பண்ண கூடாது. டேய் நீங்க என்னடா ரெண்டு பேரும் சும்மாவே வச்சுட்டு உட்கார்ந்திருக்கீங்க? ஒரு கொஸ்டின் கூட ஆன்சர் தெரியாதா?
மேம் தெரியும் மேம். மேம் அர்ஜென்ட்டாக பாத்ரூம் வருது மேம், நிறையா தண்ணி குடிச்சிட்டேன் மேம், அதனால தான் ஒன்றும் முடியல மேம் என்னால். Please ma'am.
டேய் உங்களுக்கு இதே வேலையா போச்சு. டெஸ்ட் சொன்னா மட்டும் தண்ணி குடிக்கணும், பாத்ரூம் வருதுன்னு ஏதாவது காரணம் சொல்லிட்டு இருக்க. சீக்கிரம் போயிட்டு வா.
அடடா, ஹரிஷ் எஸ்கேப் ஆயிட்டானே, நம்ம என்னத்த சொல்லி வெளில போறது? மேம் மேம் ஒரே தாகமா இருக்கு மேம். காலையில தோசை சாப்பிட்டு வந்தேனா மேம், ஒரே தண்ணி தாகமா இருக்கு மேம். ப்ளீஸ் மேம், தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன்.
கிஷோரே, தண்ணி குடிச்சிட்டு உடனே வந்துடணும். வெளியில ரெண்டு பேரும் ஏதாவது நின்னு கதை பேசிட்டு இருந்தீங்கன்னு தெரிஞ்சது அவ்வளவுதான்.
ஓகே மேம், உடனே வந்துடுறேன்.
என்ன லாலிபப்பே, என்ன முழிச்சிட்டு இருக்க? எடுத்து எழுதலையா? என்ன போ, எங்கடா எடுக்கிறது? மேம் பாடுறா பக்கத்துலேயே நின்றுட்டு இருக்காங்க. எடுத்தனா அவ்வளோதான் மாட்டிப்பேன். உனக்கு என்ன ஜாலியாக நீ கையில் எழுதி வச்சுட்டு ஈஸியாக பார்த்து பார்த்து எழுதுற. நான் உள்ளேருந்து எடுக்கிறதுக்குள்ளே அவ்வளோதான். <laughs> அதுக்கு தாண்டா மூளையை பயன்படுத்தணும். சரி சரி, உன்கிட்ட பேசுறதுக்குலாம் எனக்கு டைம் இல்லை. நான் ஒரு கொஸ்டின் தான் எழுதியிருக்கேன், நான் 4 கொஸ்டின் எழுதணும்.
May I come in ma'am?
Come in, come in, வாங்கடா உள்ள வாங்க. டெஸ்ட் வச்சா மட்டும் இவனுங்களுக்கு எங்க இருந்து வருதுன்னே தெரியல. ஆல்ரெடி 10 மினிட்ஸ் கம்ப்ளீட் ஆயிட்டு இன்னும் 5 மினிட்ஸ் தான் இருக்கு. எல்லாரும் முடிக்க போறாங்க. நீங்க ரெண்டு பேரும் இன்னும் ஆரம்பிக்கவே இல்ல. இருக்கட்டும் இருக்கட்டும், என்ன பண்றீங்கன்னு தான் பாக்குறேன்.
ஆஹா, என்னோட வாழ்நாளில் இப்போ தான் நான் ஒரு பேப்பரை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி இன்னொரு பேப்பர் வாங்க போகிறேன். Ma'am ma'am, additional paper ma'am, ஒரு பேப்பர் முடிச்சிட்டேன் மேம்.
வெரி குட் அஜய். பாருங்க Ajay very smart now. Harish, Kishore ரெண்டு பேரும் அஜய்ட்ட பார்த்து கத்துங்க. இந்தாப்பா அஜய், சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ண, டைம் முடிய போகுது.
என்னடா கிஷோரு, அடிஷ்னல் பேப்பர்லாம் வாங்கி எழுதுறான், அந்த அளவுக்காடா படிச்சுட்டு வந்துட்டான். என்னால் நம்பவே முடியலடா கிஷோரு, என்னடா நடக்குதுங்க?
அதான்டா எனக்கு ஒன்றும் புரியல. இவெல்லாம் அடிஷ்னல் பேப்பர் வாங்குறானே, அதை என்னால் நம்பவே முடியலடா. என்ன நடக்குது? ஆஹா டேய் ஹரிஷே, அவன் கை ஃபுல்லாக ஆன்சர் எழுதி வச்சிருக்கான்டா. அட திருட்டு பயல, அதை பார்த்து தான் இவ்வளோ நேரம் எழுதிட்டு இருக்கான் அவன்.
அஜய், நீ அந்த பேப்பர் கம்ப்ளீட் பண்ணல, அதை என்கிட்ட கூட, அதை பார்த்து நான் கடகடன்னு எழுதிட்டு உன்கிட்ட கொடுத்துட்றேன்டா. இந்தடா லாலிபாப்பு, இதில் 4 கொஸ்டின் இருக்குடா, கடகடன்னு எழுதி முடி, சீக்கிரம் சீக்கிரம், புடி புடி புடி, மேம் பார்த்துட போகிறாங்க. தேங்க்ஸ்டா அஜய். இப்போ பாரு நான் எப்படி கடகடன்னு காப்பி பண்ணிட்டு தந்துடுறேன். ஆத்தாடி டேய், இங்கே பார்த்தியா பேப்பர் சேஞ்ச் பண்ணிக்கிறானுங்கடா. இவன் எழுத அந்த அவன்கிட்ட கொடுத்து எழுத சொல்கிறான்டா, அவன் பார்த்து காப்பி பண்ணிட்டு இருக்கான். இதை எப்படியே விடக்கூடாதுடா.
டேய் ஹரிஷ், கிஷோர், அங்க என்னடா பேசிக்கிட்டே இருக்கீங்க? டெஸ்ட்ல ஒன்னத்தையும் காணோம், பேச்சு மட்டும்தான்.
மேம் மேம் அஜயை பாருங்களேன் மேம், அவன் கை ஃபுல்லாக ஆன்சர் எழுதி வச்சிருக்கான் மேம். அதை பார்த்து பார்த்து தான் மேம் பேப்பரில் எழுதுறான். அவன் எழுதிட்டு லாலிபாப்ட்ட கொடுத்துருக்கான் மேம். அவன் அதை பார்த்து காப்பி பண்ணிட்டு இருக்கான் மேம்.
என்னடா சொல்ற? இந்த கேடு வேலை எல்லாமா பாக்குறானுங்க இவனுங்க? அட ஆமா, கை ஃபுல்லா கஜினி போல எழுதி வச்சிருக்கான், யூஸ்லெஸ் ஃபெலோ. இவன் என்ன பண்றான்? பேப்பர் வாங்கி வச்சு காப்பி பண்ணிட்டு இருக்கான். டேய் Ajay, lollipop, both of you stand up. Students, test time over. Aadhini, எல்லாரும் பேப்பரையும் கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து டெஸ்க்ல வைமா. என்ன யூஸ்லெஸ் ஃபெலோஸ், உங்களுக்கு அறிவு இருக்கா? என்னடா பண்ணி வச்சிருக்க? கை ஃபுல்லா எழுதிட்டு வந்திருக்க. டெஸ்ட்டுக்கு படிக்கலன்னா படிக்கல, நாளைக்கு வந்து எழுதுறேன்னு சொல்லணும். அதுதான் குட் ஸ்டூடெண்ட். நீ என்னடா அவன் பேப்பரை வாங்கி காப்பி பண்ணிட்டு இருக்க? இதுக்கு தான் நான் டெஸ்ட் வைக்கிறேனா? நீங்க எப்படிலாம் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்து என்னது கிழிக்க போறீங்க? உங்க ரெண்டு பேரும், நீங்க ரெண்டு பேரும் போய் பிரின்சிபல் சாரை மீட் பண்ணிட்டு தான் நாளைக்கு கிளாஸ்க்கு வரணும். Get out, get out, both of you.
Ma'am sorry ma'am, sorry ma'am, please ma'am, தெரியாமல் பண்ணிட்டோம் மேம். பிரின்ஸிபல் சார்லாம் வேணாம் மேம், அடிப்பாங்க மேம்.
ஸ்டூபிட், தெரியாதுனாக்க தெரியாம இவ்ளோ எழுதுன கையில, அப்புறம் உனக்கு அறிவு எங்க போச்சு? போய் பிரின்சிபல் சாரை ரெண்டு பேரும் மீட் பண்ணிட்டு தான் வரீங்க. இல்லன்னா கிளாஸ்க்குள்ள விட மாட்டேன், போங்க வெளில. மேம், டெஸ்ட் பேப்பர் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி டெஸ்க்ல வச்சிட்டேன் ma'am. Okay Adhini, thank you. Okay students, இங்க பாருங்க, டெஸ்ட் வைக்கிறது நீங்க படிக்கிறது ரிவைஸ் பண்றதுக்காக தான். நம்ம எந்த அளவுக்கு படிச்சிருக்கோம், நம்மளோட மெமரி பவர் எப்படி இருக்குன்னு நம்ம டெஸ்ட் பண்றது தான் டெஸ்ட். அதை விட்டுட்டு காப்பி பண்றது, பேப்பர்ல எழுதி வர்றது, பிட்டு வைக்கிறது, இதெல்லாம் நியூசன்ஸ் கேஸ். ஸ்கூல்ல டிசிப்ளின், குட் மேனர்ஸ் இதுவும் சேர்த்து தான் நீங்க படிக்கணும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த அமௌண்ட் சொன்னல 4000, நம்ம ஆனுவல் டேக்கும் டூருக்கும் அதை நாளைக்கு கொண்டு வந்து.